Hi friends, five stars அலப்பறையிலேருந்து சரளா பேசுகிறேன். நான் எப்படி இருக்கீங்க? நான் இப்படி கேட்குறதே முதல்ல தப்பு. எப்படி இப்படி கேட்கலான்னு எனக்கு நீங்கள்லாம் அடிக்க ஓடி வர்றதே எனக்கு நல்லாவே தெரியுது. அதாவது இப்போ வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் டார்ச்சர் பண்ணி பண்ணி மனசில் அப்படியே அக்னி குண்டா தக தக தகதன்னு எரிஞ்சிட்ருக்கு. பத்தாததுக்கு இந்த வெயில் வேற சாமி கொடுமைப்படுத்துதுங்க. இந்த ஆம்பளைங்க நைஸாக தப்பிச்சுக்கிறாங்க, ஃபேன் அடியில் போயிட்டு ஏசியில் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் நாம் கரண்டி பிடிக்கிறவங்க காலையில் கிச்சனில் போய் நின்னா அந்த டிஃபன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ப்ளவுஸ் எல்லாம் நனைஞ்சு தண்ணியாக ஊற்றுது. கொடுமையாக இருக்குது. இந்த வெயில் பண்ணுற அலும்பு தாங்க முடியல. ஸோ அதனால் போய் சம்மர் சீசனில் ஒரு நாலு சாரி, ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு நாலு சாரி அஞ்சு சாரி காட்டன் சாரி எடுத்துறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இப்படி எடுத்தால் சீசனுக்கு சீசன் எடுக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கும். அதனால தான் சரி எடுத்துகிட்டு வந்ததை உங்களுக்கோசரம், நீங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் நான். கலர்ஸ்லாம் ஓரளவு சுமாராக தான் எடுத்திருக்கேன். வெயில் நமக்கு காட்டன் முக்கியம். அதுக்கோசரம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.